அல்லாஹுவின் மாபெரிய அருளால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமான வாழ்க்கையினுடைய அடையாளங்களை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதை தங்கள் வாழ்க்கையின் அடையாளமாகவே பதிவு செய்து கொண்டார்கள் நபித்தோழர்களான சஹாபிகள். நாம் செய்கிற எந்த காரியங்களும் வீண் போவதில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு நான் இங்கே கடந்த இரு தினங்களாக சில செய்திகளை பதிவு செய்தேன். காரணங்களை சொல்லாமல் அல்லாஹ் எந்த வேலையையும் வாங்குவதில்லை. வேலை வாங்குகிற போதெல்லாம் கூலியை அறிவிப்பது அல்லாஹுவின் நடைமுறையும் ரசூலின் நடைமுறையும். கூலி கொடுக்க வேண்டிய கடமை இல்லை. அவன் ஏற்கனவே நமக்கு நிறைய உபகாரம் செய்திருக்கிறான். நீ இதை செய்தால் நான் அதை தருவேன் என்று சொல்ல வேண்டிய கடமை அவனுக்கு இல்லை. ஆனால் கூலியை அறிவிக்காமல் எந்த வேலையையும் அல்லாஹ் சொல்வதில்லை. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் சந்திக்கிற வாழ்க்கையின் நிகழ்வுகளுக்கு கூட அதற்கு பின்னால் அதன் பலன்கள் உண்டு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம சந்திக்கிற நிகழ்வுகள் ஏதாவது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள், நெருக்கடிகள், நெருடல்கள், அதற்கும் கூட அல்லாஹ் பகரம் கொடுக்கிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தொடரிலே ஐந்து உயர்தரமான நிலைகளை நாங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்த போது அதை வணக்கத்துக்குள்ளே தான் அல்லாஹ் வைத்தான். அதில் நேற்றைய தினம் நான்காவது பகுதியை சொன்னோம். சிராத்துல் முஸ்தகீமை கடக்க வேண்டிய நிலை ஒரு பெரிய நிலை. அதை கடக்காமல் யாரும் சொர்க்கம் போக முடியாது என்றான். மாமின்கும் இல்லா வாரி துஹா என்கிறான். உங்களில் யாரும் நரகம் வராமல் சொர்க்கம் போக முடியாது. அப்படியானால் நல்ல மனிதர்களும் நரகத்தை பார்த்துட்டு தான் சொர்க்கம் போகணும். நரகத்தை பார்க்காமல் சொர்க்கம் என்பது சில பேர் கேள்வி கணக்கு இல்லாமல் போவாங்களாம். அவங்களை பற்றி வரக்கூடிய செய்தி என்னன்னா, அவங்க இறக்கைகள் கொடுக்கப்படும், பறந்து போயிடுவாங்க. அவங்க நடந்தெல்லாம் வர்றது இல்லை, ரெக்கை கொடுக்கப்பட்டு பறந்து போவாங்க. அவங்க மட்டும் சொல்வாங்க, நாங்க நரகத்தை எல்லாம் பார்க்கலம்பாங்க, கேள்வி கணக்கும் எங்களுக்கு இல்லைன்றுவாங்க. அல்லாஹ் அவனுடைய கருணையில் அந்த கூட்டத்தை நம்மை ஆக்கி வைக்கணும். கேள்வி கணக்கு இல்லை, நரகத்தை பார்க்கல. ஏன்னா குர்ஆன் சொல்கிறது, ஒமா மா மின்கும் இல்லா வாரி துஹா, நீங்க எல்லாம் நரகத்துக்கு வரணுங்கிறான். நரகத்துக்கு எல்லாரும் வரணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நரகத்தை வந்து பார்க்காம சொர்க்கம் போக முடியாது. ஏற்கனவே சிராத்துல் முஸ்தகீம் நரகத்துக்கு மேலதான் என்றார்கள் நபிகள் நாயகம். கீழே நரகம், மேலே சிராத்துல் முஸ்தகீம். அதை கடந்தாதான் சொர்க்கம். இங்கே அதை கடக்க வேண்டும். அதை கடப்பதற்கு என்ன அமல்? நேற்றைய தினம் சொன்னேன், மிக உயர்வான வாழ்க்கையில் பரிசுத்தமாக நாம் கொடுக்குகின்ற தர்மங்கள் சிராத்தை வேகமாக கடக்கச் செய்யும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சிராத்தை கடப்பதற்கென்று ஒரு அமல் உண்டா? அது உங்கள் தானமும் தர்மமும்.
தலபுனல் ஜவாஸ் அல சிராத் ஃபவஜத்னா ஃபிஸ் சதகா. நாங்கள் சிராத்தை கடக்கும் வாழ்க்கை என்ன என்று கேட்டோம். அது எங்களுக்கு எங்கே இருந்தது, எங்கே கடக்க முடியும் என்று நாங்கள் உணர்ந்தோம். அதை கடப்பதற்கு அல்லாஹ்வின் பேரருளால் தானம் தர்மம் தான் வழி என்றார். அதிலேயும் தர்மம் மிகப்பெரிய இடம். நான் ஒரு செய்தி இமாம் முஸ்லிமும் இமாம் புகாரியும் அறிவிப்பார்கள். இமாம் முஸ்லிம் இமாம் புகாரி அறிவிப்பார்கள். தர்மம் கொடுப்பதில் கூட ரகசிய தர்மத்துக்கென்று ஒரு தனி மதிப்பு இருக்கிறது. சதக்கத்து சிர்ரி துத்துஃபியு கலபர் ரப்பு என்பார்கள். ரகசியமாக நீங்கள் செய்கிற தர்மம் அல்லாஹ்வுடைய கோபத்தை அதை அணைச்சிடும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு காரணமாக நம்ம நடந்திருப்போம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவன் கோபங்கிறது ரொம்ப ஆபத்து. அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய மனிதர்களா போயிட்டாங்கன்னா அவங்கள மீட்டு எடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய கோபத்தை கூட அணைக்கிற, அந்த கோபத்தை தணிக்கிற ஒரு சக்தி சதக்கத்து சிர்ருன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரகசியமாக கொடுக்கிற தர்மமும் தானமும். தான தர்மங்களை ரகசியமாக செய்தால் அல்லாஹ்வுடைய கோபம் அடங்கும், அவன் கோபத்தை தணித்து விட முடியும், அந்த கோபத்தை நம்ம ரிலீஃப் ஆகலாம். இங்கே ஒரு செய்தியை இமாம் முஸ்லிமும் புகாரியும் பதிவு செய்வார்கள். ரகசியமாக தர்மம் செய்ய முனைந்த ஒருவர் ஆச்சரியமாக யாருக்கும் தெரியக்கூடாது, நான் யார் என்றும் தெரியக்கூடாது, வாங்குறவர் யார் என்று எனக்கு தெரியக்கூடாது, அவருக்கு என்ன தெரியக்கூடாது, என்ன அவருக்கு தெரியக்கூடாது. இன்னொரு பக்கம் நாங்கள் போய் கொடுக்கும்போது மற்றவங்க பார்த்துடக்கூடாது. அப்படியெல்லாம் திட்டமிட்டவர்கள் சாபாக்கள் இருந்தாங்க, சாலிஹங்கள் இருந்தாங்க. இன்னும் சுருக்கமாக சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரர் இமாம் ஜைனுல் ஆபுதீன் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் படித்த செய்தியெல்லாம் அவர்கள் ஹயாத் வரைக்கும் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட பல நூறு ஏழை குடும்பங்களுக்கு அவங்க தான் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவங்க மௌத்தா போன பின்னால தான் தெரியும். அவங்க மௌத்தா போன பின்னால் ஹஜ்ரத் ஜைனுல் ஆபுதீன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்பு புதல்வர். அவர் நினைக்கிறார் யாருக்கும் தெரியாமல் போக வேண்டும், இருட்டாக அது இரவுல போகணும் முடிவு எடுத்தார். ஆச்சரியமாக அவர் போய் தானம் கொடுக்கும் நேரம் வந்த போது தர்மத்துக்கு ஒரு சக்தி அல்லாஹ் வச்சான். தலைவிதியை மாத்தும், தலைவிதியை மாத்தும். யாரு தலைவிதி? கொடுப்பவருடைய தலைவிதி, வாங்குபவருடைய தலைவிதி. கொடுக்கிறவருடைய தலைவிதியை மாத்திரும், வாங்குறவருடைய தலைவிதியை மாற்றும். அதான் ரொம்ப முக்கியம். இவருக்கு மௌத்து முடிவு இருக்குமா? சர்மத்தை கொண்டு ஹயாத்துல பறக்க செய்திருவான். இவருக்கு மௌத்து தான், நாளைக்கு மௌத்தாகணும். இவர் கொடுத்த தர்மம் இவருக்கு ஹயாத்தை கொடுத்துரும், தலைவிதியை மாத்திருது. அவரு தலைவிதியை மாத்தும். யாருடைய தலைவிதி? வாங்கினார் பாருங்க, அவர் தலைவிதிய அந்த செய்தி இங்கே நான் படித்தேன். கொண்டு போய் தர்மம் கொடுத்தார். கொடுத்து விட்டு வீடு திரும்பி விட்டார். காலையில மக்கள் பிரபலியமா பேசின செய்தி என்னவென்றால், நேற்று ராத்திரி யாரோ ஒரு திருடனுக்கு கொண்டு தர்மம் கொடுத்துட்டாங்க. திருடன் தர்மம் கொடுக்கப்படுகிறார். இவர் தான் கொண்டு கொடுத்திருக்கிறார். இவர் ஒருத்தருக்கும் தெரியாம கொடுக்கலான்னு போனா அவன் திருட வந்தவன் அவன் கையில கொடுத்துட்டு போயிட்டார். இந்த செய்தி வந்த போது அவர் வருத்தப்படணுமே, வருத்தப்படலை. அல்ஹம்துலில்லா அவர் சொன்னாராம். அல்ஹம்துலில்லா அலா எது சாரி, திருடனின் கையில் கொடுத்ததற்கு அல்லாவுக்கே எல்லா புகழும். நம்ம வந்து வாங்குறவங்க யாருன்னு பார்க்க வேண்டியது இல்லைங்கிறான். யார்கிட்ட கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, யாருக்கும் நாம கொடுக்கக்கூடிய நிகழ்வு மறைவாகணும். அல்ஹம்துலில்லா என்றார். கொடுக்கப்பட்டவர் திருடன், வாங்கியிருக்கிறார் திருடனுடைய கையிலே. இமாம் முஸ்லிம் அறிவிக்கிறார் இந்த ஹதீஸை, இமாம் புகாரியும் அறிவிக்கிறார்கள். ஒரு பெரிய திருப்பம். உலகத்திலேயே இந்த நிகழ்வை வரலாற்றில் கோல்டு எழுத்துக்களால் பதிவு செய்யறாங்க. ஏன்னா திருடனுக்கு ராத்திரி நேரம் தர்மம் கொடுக்கப்படுது. அந்த ஆள் போய் யார் வீட்டையாவது உடைக்க போறான், உள்ள இறங்க போறான், திருட போறான். அவன் கையில இவர் கொண்டு போய் சொத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அந்த ஆள் வாங்கிட்டு போயிட்டார். அடுத்த ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் காதுல வந்துச்சு, நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அவன் தான் கொடுக்க வச்சான். அதான் விஷயம், நான் கொடுக்கல, திருடனுக்கு கொடுக்கணும்னு எல்லாம் நாடிட்டான். ரெண்டாவது நாள் கொண்டு போய் சரி ரப்பு யாரு நாடுறானோ கொடுப்போன்னு கொண்டு போனா ஒரு பொம்பளை கையில கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த பொம்பளை யாருன்னா விபச்சாரி. அந்த பொம்பளை ஒரு விபச்சாரி. அவர் ராத்திரி நேரம் விபச்சார தொழிலுக்காக போயிட்டு இருக்கிறார். அந்த அம்மா கையில கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டார். இந்த தர்மத்தில ரகசிய தர்மத்துக்கண்டு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தி இருக்குதுங்கிறான். அந்த அம்மா விபச்சாரத்துக்கு போற பெண்ணு அந்த அம்மாவுடைய கையில கொடுத்த போது அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு இவருக்கு தெரியாது. மறுநாள் காலையில செய்தி வருது, விபச்சாரிக்கு நேற்று ராத்திரி யாரோ கொடுத்துட்டாங்க. அப்ப கொடுத்தது யாருன்னு யாருக்கு தெரியாது. அவரு கேட்டாரு, கேட்டுட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாராம். இது வெறும் கதை அல்ல, இந்த செய்தியை சொல்கிறவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது நாள் ஒரு முடிவு எடுத்தார். நான் இன்னைக்கு கொண்டு கொடுத்துட்றேன். ராத்திரி கொண்டு போறார். கொடுத்துட்டு காலையில வந்தார். வந்தா செய்தி எப்படி செய்தி, நேற்று ராத்திரி இந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒரு ஆள் சதுமம் கொடுத்துட்டு போயிட்டாராம். ஊர்லயே பெரிய பணக்காரர், அவர் கையில கொடுத்துட்டார். அந்த மனுஷன் பணக்காரர் ராத்திரி வந்திருக்கிறார், இவர் போய் அவர் கையில கொடுக்க அந்த மனுஷன் வாங்கிக்கிட்டார். ஒரு பெரிய பணக்காரருக்கு தர்மம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மூன்று செய்தியும் வரலாற்றினுடைய கோல்டு எழுத்துக்களில் பதிவு செய்யப்பட்டார். திருடனுக்கு, விபச்சாரிக்கு, பணக்காரருக்கு. சதகத்து சிர், இது ரகசிய தர்மம், யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தினுடைய இருட்டில் போய் கொடுத்த தர்மம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொல்கிற அளவுக்கு அங்கீகாரமான ஒரு ஹதீஸ். மறுநாள் காலையில செய்தி வந்துச்சு, பணக்காரர் அவர் உடனே சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் அலா யது சாரி வ அலா யது ஜானியா வ அலா எதில் கனி, நான் கொடுத்த தர்மம் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பணக்காரருக்கு கொடுக்க வைத்தானே, விபச்சாரிக்கு கொடுக்க வைத்தானே, திருடனுக்கு கொடுக்க வைத்தானே, மூணையும் சேர்த்துட்டார். திருடன் கையில sadaka கொடுக்கிறதுக்கு நான் அவனை பார்த்திருந்தா கொடுப்பேனா? திருடன் தெரிஞ்சிருந்தா கொடுப்பேனா? கொடுத்திருக்க மாட்டேன். விபச்சாரியா வெறுத்திருப்பேன், அவ கையில கொண்டு கொடுக்க வச்சான், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பணக்காரரா நான் எப்படி கொடுப்பேன் அவருக்கு? வெக்கப்பட மாட்டேன் பணக்காரருக்கு கொடுப்பதற்கு. ஆனா அல்லாஹ் கொடுக்க வைத்தான், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த மூணு பேருக்கும் அவர் கொடுத்த அந்த தர்மமும் அவருக்குள்ளே இருந்த அந்த தூய்மையும் அவர்களின் தலைவிதியை மாற்றியது. என்ன மாற்றியது? திருடனை அல்லாஹ் மாற்றினான். அவன் யோசித்தான், நான் ராத்திரியில் எத்தனை மனிதரின் மனச்சஞ்சலங்களை உண்டாக்கி இருக்கிறேன், இரவு நேரங்களிலே கொள்ளையடிப்பதற்கு போன போது எத்தனை வீடுகளை ஓட்டை போட்டு இருக்கிறேன், உடைத்திருக்கிறேன், திருடி இருக்கிறேன். நான் போன போது அந்த வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பதறி இருக்கிறார்கள். ஆண்களையும் பெண்களையும் கையிலே கட்டு போட்டு விட்டு நான் சரக்குகளை தூக்கி வந்திருக்கிறேன். அவர்களெல்லாம் எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள். என்னை எதிர்த்தவர்களை நான் தாக்கி சாமான்களை தூக்கிட்டு வந்திருக்கிறேன். இவ்வளவு கொடூரமாக நான் நடந்து காசை சம்பாதித்தேன். இப்படியும் எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான். எப்படிப்பட்ட ரப்பு? யாருக்கும் தெரியாமல் நான் திருட போன போது கூட என் கையை பிடிச்சி ஏதோ ஒரு ரூபா இல்லை, ரெண்டு ரூபா இல்லை, மூன்று ரூபா இல்லை, கொடுக்கப்பட்ட தர்மம் அவர் வாழ்க்கையையே ஓட்டுகிற அளவிற்கு ஒரு பெரும் சொத்தை கொடுத்திருக்கிறார். அவர் வருஷம் பூரா திருடினாலும் அவ்வளவு திருட முடியாது. ஞாபகம் வையுங்கள். இது இன்னொரு செய்தி உங்களுக்கு தெரியணும். அல்லாஹ் நினைத்தால் யாரை எப்போது மாற்ற வேண்டும் என்று அவன் முடிவு செய்வானோ அந்த நேரத்தில் அவர்களை மாற்றி அல்லாஹ் அமைக்கிறான். எப்படி அமைக்கிறான்? மிக கொடூரமான மனிதர்களையும் அவன் நேசர்களாக மாற்றி விடுகிறான். ஒரு செகண்ட் தான் அல்லாஹ் மாற்றுவதற்கு. எத்தனையோ மனிதர்களை ரணப்படுத்தி அவர் காசை சம்பாதித்தார். ராத்திரி அவர் சொல்றார், திருட போனா எனக்கு யாரும் தொந்தரவு கொடுக்க கூடாது, அந்த வீட்டில் உள்ளவர்களை கட்டி போட்டு விட்டு காசுகளை பறித்துக் கொண்டு ஓடி வருகிற பழக்கம். அப்படி சம்பாதித்து நான் வாழ்ந்தவன், எனக்கு இப்படி ஒரு ரப்பு இருக்கிறான். நான் போற போது, திருட போற போது நான் கேவலமானவனாச்சே, அவனுக்கு மாற்றமா நடக்கிறேனே, அப்படியெல்லாம் கூட அல்லாஹ் பார்க்கல. என் கையில கொண்டு போய் சொத்தை கொடுக்கிறானே, பல பல பணம் மடங்கு பணம் பட்ட ஓலை பண பைய கொண்டு கொடுத்துட்டு போறார். அவர் மாறினார், திருந்தினார், தௌபா செய்தார். இனி என் ஹயாத்தில் நான் திருட மாட்டேன் என்று தௌபா செய்தார். என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொண்டேன். இப்படி ஒரு ரப்பு கேட்டு போய் தரல, வாசல்ல நின்று தரல, தேடி கொண்டு வந்து தந்தான். அவர் தலைவிதி மாறிச்சு, அவர் திருட்டு தொழிலை விட்டார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அம்மா ரெண்டாவது விபச்சாரிக்கு கொண்டு கொடுத்த போது அந்த அம்மா சொன்னாங்களாம், வயிற்று பசிக்காகவே நான் இந்த பொழப்பை தேடினேன் என்றார்களாம். வயிற்று பசிக்காக அதை தணிப்பதற்கு இந்த பொழப்பை தேடினேன். எனக்கென்று விபச்சாரத்தில் ஆசை இல்லை, ஆர்வம் இல்லை. எனக்கு குடும்பம், பிள்ளைகள், அவர்கள் பசியிலும் பட்டினியிலும் வாடி கிடக்கிறார்கள், கொடுப்பதற்கு யாரும் இல்லை, எங்களை முகவரி தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. எனவே யாரு கண்ணிலும் படாமல் நான் இந்த தொழிலை செய்து அதன் வருமானத்தை கொண்டு குடும்பத்தை கழித்தேன். ஏக இறைவன் இரக்கமுள்ளவன். நான் கேவலமான வாழ்க்கையில் இருந்த போதிலும் ராத்திரி நேரம் என் கையில் கொண்டு பணப்பையை கொடுத்தானே, எவனுக்கே எல்லா புகழும் என்று அந்த அம்மா தன்னை மாற்றிக்கொண்டார்கள். விபச்சாரத்திலிருந்து முற்றிலுமாக அந்த அம்மா நீங்கி விடுகிறார்கள்.
அவன் மாற்றினான். பணக்காரருங்கிறவர் ஒரு பெரிய குதிரத்து. அவரு சதக்காவுடைய வாசலே திறக்காத பணக்காரர், யாருக்கும் கொடுத்தே பழக்கம் இல்லை, கொடுக்கவும் இல்லை. அவர் சம்பாதித்தார், சேர்த்தார், மிகப்பெரிய பணக்காரர், ஊரிலே பேர். அவரை கொண்டு ஒருத்தர் பிரயோஜனம் பெறவில்லை. பணம் நம்ம கையில் இருக்குது என்றால் அல்லாஹ்வின் நாட்டம் என்ன தெரியுமா? அதை கொண்டு பல பேர் பயனடைய வேண்டும். அவன் நம்மிடத்தில் கொடுத்து அழகு பார்ப்பான். பல பேர் பயன் பெற்று அவங்க துஆ நம்மை வாழ வைக்கும். நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுக்கிறோம்னா அவங்க துஆ செய்திருவாங்க. அந்த துஆவுல நமக்கு ஒரு கெட்ட முடிவு எழுதி இருந்தாலும் அதை மாற்றி விட்டுருவான் அல்லாஹ். நீங்க பாருங்க, நிறைய பணக்காரங்க, அவங்களுக்கு அல்லாஹ் சோதனைகள் முசீபத்தை தட்டிக்கிட்டே இருப்பான். அவங்க போனாரா ஒரு விபத்தா, அவர் அவர் மட்டும் தப்பிக்கிட்டாரா? எப்படி தப்புனாரு? அவங்க எல்லாரும் போயிட்டாங்களே, அவர் தப்பிட்டாரு. அவர் sadaka உடையவர், அவர் தர்மம் உடையவர், அவருக்கு ஹயாத் அல்லாஹ் நீடிச்சு வச்சிருவான். நம்ம கொடுக்கிற தர்மத்தை கொண்டு நம்ம லைஃப் நீட்டான் அல்லாஹ். இக்கட்டான சோதனையில பல பேர் அகப்படுவாங்க, அவரை மட்டும் அல்லாஹ் மீட்டு எடுக்கிறான். ரொம்ப ஆச்சரியமானது. கொரோனாவுடைய பீரியட்ல ஒரு செய்தி படித்தேன். பெரும் பங்களாவுக்கு சொந்தக்காரர், பெண்ணம்பெரிய பங்களாவுக்கு சொந்தக்காரர், அடுக்கு மாடி கட்டிடம், அதற்கு உரிமையாளர், விசாலமான மனிதர், யாருக்கும் இல்லை என்று சொல்லல அந்த மனிதர். அவர் தன்னுடைய பசியை தணிப்பதற்கு அந்த கட்டிடத்தை விட்டு கீழே இறங்கி ரொட்டி வாங்க போறார். ரொட்டியை வாங்கிட்டு வந்து நிற்கிறார். அந்த கட்டடம் பூரா இடிந்து கிடக்கிறார். கட்டடம் இடிந்து கிடக்கிறது. சுனாமி நேரத்தில், கொரோனா நேரம் இல்லை, சுனாமி நேரம், இடிந்து கிடக்கிறது. எத்தனை பெரிய கட்டிடம், பெண்ணம் பெரிய கட்டிடம், அதற்கு உரிமையாளர், எல்லாம் இடிந்து அதில் இருந்தவங்க பூரா போயிட்டாங்க. அவர் கையில ரொட்டியோடு நிற்கிறார். அவர் சொன்னாராம், இந்த ரொட்டி என்னை காப்பாத்துச்சு நான் சொல்லல, இது மாதிரி பல இதயங்களுக்கு பசியை தணித்தது என்னை காப்பாற்றியது. அந்த ரொட்டியை கையில வச்சிருக்கிறார். அந்த ரொட்டி தான் அவரை போய் வெளியில இழுத்துட்டு வந்திருக்கு. பசிக்கு சாப்பாடு வாங்க வெளியில இறங்கிட்டார். அவரை இறக்கி விட்டுட்டு கட்டிடத்தை க்ளோஸ் பண்றான் அல்லாஹ். அவர் இறங்கின பின்னால பில்டிங் க்ளோஸ். அவர் சொத்தை பூரா இழக்கிறார். ஆனா அவரை காப்பாத்துறான் அல்லாஹ். சொத்தை நாளைக்கு சம்பாதிக்கலாம், நம்ம போயிட்டா எல்லாவற்றை விட மேல் நான் வாழ்வது. நீங்கள் நன்கு உலகத்தை பாருங்கள், பல பேர்களோடு பயணிக்கிற பல பேர் மரணிப்பார்கள், ஒன்று ரெண்டு பேர் காப்பாற்றப்படுவார்கள். அவர்கள் எங்கோ யாருடைய இதயத்திலோ துஆவை வாங்கிக் கொண்டிருப்பார்கள். நல்லவர்களுடைய துஆ அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த துஆவால் அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இங்கே அந்த பணக்காரர் பணம் இருக்கிறதே தவிர யாருக்கும் கொடுத்து பழக்கம் இல்லை. இவர் கொண்டு போய் ராத்திரி அவர் கையில கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டு வெக்கப்பட்டாராம், தௌபா செய்தாராம். ரப்பே, இரவுல ஆள் தெரியாம முகம் தெரியாம கொண்டு வந்து இவ்வளவு பணத்தை என் கையில கொடுத்துட்டு போறாருன்னா எனக்கு நீ கொடுத்திருக்கிறியே, நான் ஒருத்தர் கூட கொடுத்தது இல்லையா அல்லாஹ், நான் கொடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே. அவர் மாறுகிறார், அவர் தர்மமுடையவராக, அவர் கொடுக்கணுங்கிற எண்ணம் அல்லாஹ் கொண்டு போட்டான். மூணு பேருக்கும் தலைவிதி மாறுது. திருடன் நல்லவனாகிறான், விபச்சாரி பாதுகாக்கப்படுகிறார், பணக்காரர் ஒரு பெரிய தர்மமுடையவராக மாறுகிறார். அவர் கஞ்சனாக வாழ்ந்தவரை.
தர்மத்துக்கு தலைவிதியை மாற்றும் சக்தி உண்டு என்பது கொடுத்தவருக்கு மட்டுமல்ல, வாங்குகிறவர்களின் தலைவிதிகளும் மாறுகிறது. அவங்க மாறி போற போது அவங்க நல்ல நிலைக்கு வர்றாங்க வைங்கன, அவங்க செய்யற நன்மையிலும் கொடுத்தவருக்கு பங்கு இருக்குங்கிறாங்க. திருட மாறிட்டார்ல, இனி அவர் குர்ஆன் ஓதுவார், திக்ர் செய்வார். பணக்காரர் மாறிட்டாரா இல்லையா, அவர் தர்மம் கொடுப்பார். அந்த தர்மத்தில் ரகசியமா அவருக்கு கொண்டு கொடுத்தார் பாருங்க, இவருக்கும் நன்மை உண்டு. எனவே மனசுல வைத்துக் கொள்ளுங்கள், நாம கொடுக்க வேண்டும். தர்மம் என்பது நம்ம சக்திக்கு கொடுக்கிறோம், அது கொஞ்சம் ரகசியமாகவும் இருக்குமையானால் அதில் ஒரு பெரிய பாதுகாப்பு கிடைக்கிறது. பல இதயங்களை மாற்றும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் அதற்குள்ளே வைத்திருக்கிறான் என்று நமது நன்மக்கள் பதிவு செய்கிறார்கள். சதக்காவை கொண்டு நாம் பெறுகிற பாக்கியம் இன்ஷா அல்லாஹ் சிராத்துல் முஸ்தகீமை வேகமாக மின்னல் வேகத்தில், ஹதீஸ்ல பார்த்தா சில பேர் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போய் சேர்ந்துருவாங்களாம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாங்க. அந்த பாலத்தை கடக்கிறது அப்படி கண்ணை பொத்துனா அங்கே போய் நிற்பாங்களாம். அது சாலிஹிங்களுக்கு லேசு. இன்னஹா லகபீரத்துன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகை பற்றி சொன்னான். இல்லா அலல் ஹாஷியின், இன்னஹா லகபீரா இல்லா அலல் ஹாஷியின். தொழுகை பாரமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், ரொம்ப பெருசா சுமையா தெரியும். ஆனால் அவன் அச்சம் உள்ளவர்கள், அவன் தொடர்பு உள்ளவர்கள், அவர்களுக்கு தொழுகை மகிழ்ச்சியாக திருப்தியாக லேசாக இருக்கும். தொழுகை கூட சுமை பாரம். தொழணுமே, சில பேர் சொல்லுவாங்க, இஷா வேற தொழணுமே, சுபு வேற தொழணுமே, அது ஒரு பாரமா சிரமமா. இல்லாலில் ஹாஷியின், நீ பக்தி உடையவனா, உள்ளச்சமுடையவனா, அல்லாவின் தொடர்புடையவனா, உனக்கு தொழுகை பாரம் இல்லை, தொழுகை லேசு. அந்த மாதிரி சிராத்துல் முஸ்தகீம் பல பேருக்கு சுமை பாரம், சில பேருக்கு கண்ணத்தை பூடி திறக்கத்துக்குள்ள போய் சேர்ந்துருவாங்க. அல்லாஹ் அந்த லிஸ்ட்ல நம்ம பேர்களை பதிவு செய்வானாக. ஐந்தாவது பகுதிக்கு நான் வருகிறேன். மனுஷனை கொண்டு போய் மண்ணறையில் வச்ச உடனே உடனே உயிர் கொடுக்கப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏத்திஹி மலக்கானி அஸ்ரகானி அம்லகான். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, உள்ள கொண்டு போய் வச்ச உடனே உயிர் கொடுக்கப்படும். அப்படின்னா மௌத்தா போயிட்டா, மௌத்துனாலே அதுக்கு நம்ம சொல்லுவோம், அவர் தாருல் ஃபனாவில் இருந்து தாருல் பகா போயிட்டார்னு அர்த்தம். இது ஃபனா, அழிந்து போகிற உலகம், அது அழிவில்லா உலகம். அதில் வந்து அரபியில் இந்திகால் ஆயிட்டாங்கம்பாங்க. இந்திகால்னா இடம் திரும்புதல், இடம் பெயருதல். மௌத்து என்று சொன்னால் இல்லாமை அல்ல, ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடம் போவது. எனவே மௌத்துங்கும் போது இதுவரைக்கும் அவங்களுக்கு வெளிரங்கமாக தெரிந்த விஷயம் தெரியாது. அதே சமயம் அவங்க மௌத்தானவங்க பார்வை உடையவங்களா இருப்பாங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மௌத்தான பின்னாலும் அவங்களுக்கு பார்வை இருக்கும். அந்த பார்வை விசாலமான பார்வை. சொர்க்கத்தை கூட பார்ப்பாங்களா, நரகத்தை பார்ப்பாங்களா, மலக்குமார்களை பார்க்கிறாங்க, அவங்கள தூக்கிட்டு போறவங்களை பார்க்கிறாங்க. அடக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உள்ள கொண்டு நீங்க வச்சிட்டீங்கன்னா நீங்கள் விடை பெறதுக்குள்ள அவங்களுக்கு மீண்டும் இந்த உயிர் வந்துடும். எந்த உயிர் அங்க இழந்தாங்களோ இஸ்மஉன் சௌத்தனி ஆலிஹிம், அடக்கம் செய்தவர்கள் விடைபெறும் போது அவர்களின் காலடி சப்தங்களை அந்த ஜனாசாக்கள் கேட்பார்கள். ஹதீஸ் சரியான ஹதீஸ். நம்ம கபூர்ல போய் நின்று அடக்கிட்டு வர்றோம் பாருங்க, வரும்போது நம்ம கால் மிதி சப்தம் இருக்கு பத்தியெல்லாம், அது நிசப்தமான நேரத்திலையும் டக் டக் அந்த மிதி சத்தம், அந்த சத்தம் மண்ணறையில் அடக்கி விட்டோமே அவர் கேட்பார், அவர் காதுல விழும். நம்ம கூட்டமெல்லாம் போறாங்க, நம்ம நண்பர்கள் போறாங்க, நம்ம புள்ள போறான், நம்ம மகன் போறான், நம்ம தந்தை போகிறார், அவங்களுக்கு தெரியும். அங்கே ரெண்டு அதற்குள் இவ்வளவு நேரத்துக்குள்ளே அவரை தூக்கி உட்கார வைப்பார்கள். எஜிலிசா பெருமானா சொன்னாங்க, ரெண்டு மலக்குகள் வருவார்கள். ரெண்டு மலக்குடைய சிப்பத்தை சொன்னாங்க. மலக்கானி அசரகானி அம்லகான், நீல நிறம் கண்ணுடையவர்கள். அவங்க கண்ணு நீல நிறம். நீல நிறம் பார்த்திருக்கீங்க? கண்ணுல நீலம். அப்ப நீல அது ஒரு பயங்கரமா இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு மலக்கை பற்றி விவரிக்கிறாங்க, எப்படி பயங்கரமா இருப்பாங்க. அவங்க அவரை தூக்கி உட்கார வைப்பாங்களாம். உட்கார வைத்து கேள்விகள் கேட்கிறாங்க. அவங்களுக்கு தான் முன்கர் நக்கீர். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். அஞ்சாவது பாயிண்ட், முங்கர் நக்கீருடைய கேள்விக்கு பதில் சொல்லணும். அந்த பதில் நம்ம நாவில வரணும். என்ன செய்யணும்? அது மிக முக்கியமான ஒன்று. அங்க பதில் சொன்னாதான் அவங்க நம்மகிட்ட நல்ல மாதிரியா நடந்துக்கிடுவாங்க. பதில் சொல்லலைன்னா அங்க அதாபு நடக்கும். அங்க உள்ள அதாபை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் எல்லா ஹதீஸும் பதிவு செய்யும். மண்ணறையில் அவர் கேள்வி கேட்டு பதில் சொல்லல அப்படின்னா அவர் சம்மட்டியால் அடிப்பார். அடித்த ஒரு அடிதான் அந்த ஜனாசா, அந்த மையத் பூமிக்கு கீழே போகும், அலறும். எப்படி அலறும்? அந்த சப்தத்தை அவரை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்களால் கேட்பார்கள். மிருகங்கள் அத்தனையும் கேட்கும். மனிதனும் ஜின்னும் தான் கேட்கிறது இல்லை. சரதான் சொன்னாங்க, மனிதனும் ஜின்னும் கேட்கிறது இல்லை. அங்கே மலக்கு மலக்கு கொடுக்கிற வேதனையை எல்லாருமே கேட்கிறாங்க. சில நேரங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம், ஆடு மாடெல்லாம் கபரில் இருக்கு சில நேரத்தில் மிரண்டு ஓடும், மிரண்டு ஓடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தில் வர்றாங்க. வந்து ஒரு இடத்துல வரும்போது அந்த வாகனம் கொஞ்சம் மிரளுது. எந்த அளவுக்கு மிரளுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கீழே போட்டு விடும் அளவிற்கு. ஆனால் சஹாபாக்கள் சொன்னாங்க, பெருமானாருடைய வாகனம் எந்த காலத்திலும் நபியை தன் மேனியில் வைத்திருக்கிற போது அது மிரள்வதில்லை, கட்டுப்பாடை இழப்பதில்லை, அது ஹை ஸ்பீட போகும், பயங்கர ஸ்பீட்ல போகும். நபி அவங்க கீழே விழுகிற எதுவும் நடக்காது. இங்கே ரசூல் கீழே விழும் நிலைக்கு அந்த வாகனம் மிரண்டது. பெருமானார் டப்புன்னு இறங்கிட்டாங்க. சொன்னாங்க, இங்கே சில பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அது கபரு தெரியல, முன்னால காலத்தில் அடக்கியிருக்காங்க, இங்கே அடக்கம் நடந்திருக்கிறது, இதற்கு கீழே அதாபு நடக்கிறது, என் வாகனம் மிரண்டு விட்டது என்றார். அதாபு நடக்குது. மண்ணறையிலே உள்ள அதாபை மனிதன் கேட்பதில்லை, ஜின்னுகள் கேட்பதில்லை. சொன்னாங்க, நீங்க கேட்டா அடக்க மாட்டீங்கன்னா, கேட்டால் அடக்கம் செய்ய மாட்டீங்க. ஜனாசாவை தூக்கிட்டு போற போது அந்த பாவம் செய்த ஜனாசா சொல்லும், எங்க கொண்டு போகிறீர்கள், எங்கே என்னை ஏன் தூக்கிட்டு போறீங்க? ஏன் அதுக்கு தெரிகிறது நம்ம போற இடம் ஆபத்தானது, கஷ்டமானது. அது சொல்லுமா, எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று. அந்த சப்தத்தையும் உங்களை சுற்றி எல்லோரும் கேட்பார்கள், நீங்கள் கேட்க மாட்டீர்கள். நம்ம கேட்டோம்னா தூக்கிட்டு போவோமா, எங்க கொண்டு போறீங்க என்று. நல்ல மையத் போற இடத்தை பார்க்கும், சொர்க்கம் கண்ணுக்கு தெரியும், சீக்கிரமா கொண்டு போய் விடுங்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு மௌத்தானாலும் காலம் பிற்படுத்தாதீர்கள். அது நல்ல ஜனாசாவா இருந்தால் அது போய் சேர வேண்டிய இடத்தை ஆசைப்படுகிறது. ஏன் உங்க வீட்டில் வச்சிருக்கீங்க, அது அங்க போனா நிம்மதியா இருக்குமே. அது கெட்டதாக இருந்தால் ஏன் அதாபு இறங்க வேண்டிய இடத்தில் அது இருக்கிறது, அதை ஏன் நீ வச்சிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரமா அனுப்பி வச்சிருங்க. அது கெட்டதா இருந்தாலும் உங்க வீட்டில் இருப்பது நல்லதில்லை, நல்லதா இருந்தாலும் உங்க வீட்டில் வச்சுக்கிட வேண்டாம், அது போக வேண்டிய இடம் அதற்கு ரொம்ப தகுதியானதுன்னாங்க. இன்னைக்கு நம்ம பெருசர்ல அதுல இதுல போட்டு வச்சு ஒரு நாள் வச்சு ரெண்டு நாள் வச்சு மூணு நாள் வச்சு வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி மௌத்தா போன பின்னாலும் சிரமப்படுத்துகிறோமே, வேண்டாம். மௌத்துக்கு முந்தி வசியத்து செய்திருங்க, நான் போயிட்டேன்னா உடனே அடக்கம் செய்திருங்க, நல்லா உறுதியா இருக்கேன், யாரையும் எதிர்பார்க்க கூடாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கஃன் இடணும் குளிப்பாட்டன்னு அடைக்கிறணும். ஏன் ஜனாசா வேதனைப்படுத்தாதீர்கள். இன்னைக்கெல்லாம் அந்த ஐஸ் பாக்ஸில் கொண்டு வச்சு சிரமப்படுத்தி இன்னைக்கு ஒரு இடத்துல அந்த ஜனாசாவை அந்த டைம் வரைக்கும் வச்சுட்டாங்க. சந்தூக்கு வாசல், நம்மூர் பழக்கம், சந்தூக்கு வாசலில் வந்துட்டா குளிப்பாட்டணும். குளிப்பாட்டத்துக்கு தூக்குறாங்க, தூக்க முடியல. அது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தைய சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டாங்க, தூக்க முடியல. அங்கே வாசலில் சந்தூக்கை ரொம்ப நேரம் வைக்கிறதுக்கும் அக்கம் பக்கத்தில் விடமாட்டாங்க போல தெரியுது. என்ன பண்ணுறது, டப்புன்னு இழுக்க முதுகு சதை பிஞ்சு போச்சு, சதை பிஞ்சிட்டு. இங்கே நடந்த நிகழ்வு. ஏன் இவ்வளவு வேதனை? யாருக்காக? மகன் வர்றான் துபாயில இருந்துட்டு, ஆனா கடைசி வரைக்கும் அவன் வந்து சேர முடியல. அப்ப நான் அவன் ஃபோன் பண்ணிட்டான், எனக்கு இன்னைக்கு ஃப்ளைட்டு லேட்டு, நீங்க அடைக்கிறீங்க. எதற்கு? ஆசைதான், மகன் பார்க்க வேண்டும், மாற்றம் இல்லை. இந்த தந்தையும் அவரை எதிர்பார்ப்பார். அடக்கம் மனிதன் மூத்தா போயிட்டா அவர் எதிர்பார்ப்பார், என் மகன் வரணுமே என்று ஆசை இருக்கும், அதெல்லாம் சரிதான். ஆனா அதுக்காண்டி ஜனாசாவை போட்டு வேதனைப்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்ப முங்கர் நக்கீர் அப்படின்னு அந்த ரெண்டு மலக்குக்கு அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும். பெருமானார் சொன்னாங்க, அவங்களை தூக்கி வைத்து அவர் கேட்கிற கேள்வி அல்லாஹ் ரப்பு யாருன்னு கேட்கிறார். ரெண்டாவது இந்த மனிதர் யார் என்று கேட்பார். மன் ஹாதல்லதி உர்சில ஃபீக்கும், உங்களுக்காக அனுப்பப்பட்டார்களே இந்த மனிதர், நபியை காட்டி கேட்கப்படுமா? அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் பார்க்கிற நசீபு கிடைக்கும். எப்போ? கபருல நபியை காட்டப்படும். யார் இவர்கள்? ஈமானுடையவர், சரியான வாழ்க்கை உடையவர், அடுக்கடுக்காக பதில் சொல்வார். அல்லாஹ் எங்கள் ரப்பு என்று சொல்வதோடு இவர்கள்தான் எங்கள் வாழ்க்கையை ஒளியாக்கியவர்கள், எங்களை நேர்வழிப்படுத்திய முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்கள் என்னை பார்த்தே இருக்க மாட்டார்கள், ஆனால் சரியான பதில் அவங்க நாவில் வந்துவிடும். அவங்க சரியா வாழவில்லை, மறுப்பாளர்களாக எங்களை ஈமானுடைய வாழ்க்கையிலே ஒழுங்காக இல்லை. அவர்கள் சொல்வார்கள், ஹா ஹா கை சேதமே, எங்களுக்கு எந்த பதிலும் தெரியவில்லையே என்று துடிப்பார்கள். ஹதீஸ் புகாரியிலே, ஹதீஸ் திருமதியிலே, முஸ்லிம்லே.
மண்ணறையில் வைத்த போது துடிப்பார்கள். ஹா ஹா, அதே வாசகத்தை ரசூல் சொல்றாங்க, கைசேதமே எனக்கு தெரியலையே எந்த கேள்விக்கும் பதில். அப்ப இந்த கேள்விக்கு பதில்லாம் எழுதிட்டு போறது இல்லை, மனப்பாடம் செய்யறது இல்லை. அரபில தான் கேள்வி, பதில் அரபி தான். எங்கே வரும்? இந்த நாவு உச்சரிக்கும், இந்த நாவு உச்சரிக்கும். அழகான வாழ்க்கை, அழகான செயல். குறிப்பாக முங்கர் நக்கீரின் கேள்விக்கு பதில் சொல்வதற்கென்று ஒரு வணக்கம் இருக்குமா? திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை ஓதினால் அவர் முங்கர் நக்கீர் கேள்விக்கு பதிலை அல்லாஹ் நாவில் வெளிச்சமாக்குவார். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வாங்க. குர்ஆன் ஓதுவதில் தான் அதை பெற்றுக்கொண்டோம். தலபுனா ஜவாப சுவாலி முங்கர் நக்கீர், முங்கர் நக்கீரனுடைய கேள்விக்கு பதில் எங்கே என்று பார்த்தோம். வஜத்னா ஃபீ திலாவத்தில் குர்ஆன், திருக்குர்ஆனை ஓதினால் அதற்கு பதில் நாவில் வந்துவிடும் என்று படித்தோம். குர்ஆனை ஓதுவதிலிருந்து விலகி விடாதீர்கள், தூரமாகி விடாதீர்கள். இன்றைக்கு நாம் கையில் இருக்கிற இந்த ஸ்மால் போன் நம்மை குர்ஆனை விட்டெல்லாம் திசை திருப்பி இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, வீடுகளில் திருக்குர்ஆன் ஓதுகிறவர்கள் நிறைந்திருந்தார்கள். நம்ம வீடுகள் எல்லாம் குர்ஆன் இருக்கும், ரைஹால் இருக்கும், அதை வச்சு ஓதிக்கிட்டே இருப்பாங்க. திண்ணையில இருந்து ஓதுவாங்க, உள்ள இருந்து ஓதுவாங்க, பெண்கள் ஓதுவாங்க. ரமலான்ல பத்து பதினைஞ்சு குர்ஆன் முடிக்கிற பெண்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் மற்றைய காலங்களில் இன்றைக்கு குர்ஆன் சப்தம் குறைந்திருக்கிறது, ஓதுகிறவர்கள் குறைந்திருக்கிறார்கள், நேரம் இல்லை. இதுல எல்லாமும் நேரத்தை கொண்டு போடுகிறோம். விட்டு விடாதீர்கள் குர்ஆன் ஓதுவதை. திருக்குர்ஆன் ஓதி பழகிவிடுங்கள். அதை ஓத ஓத மன்னரை லேசாகும். கேள்வி கணக்குக்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். முங்கர் நக்கீர் சொல்வார், நீ சொல்லிவிட்டாய், சரியாக பதில் சொன்னாய், நீ இப்போது படு. எப்படி படுக்க வேண்டும்? நம் கனௌமத்தில் அரூஸ், நீ இன்று நிக்காகு செய்த புது மாப்பிள்ளை போல் தூங்குவாயாக. அவர் சொல்வார் பதில் வேறு. முங்கர் நக்கீர் சொல்வாங்களாம், நீ புது மாப்பிள்ளை போல் தூங்கு, யாரும் உனக்கு டிஸ்டர்ப் தர மாட்டாங்க, உன்னை எழுப்ப மாட்டாங்க, நீ நிம்மதியா தூங்கு, உன் தூக்கத்துக்கு இடையூறு இங்கே நடக்காது. நீ இப்போது பார், உன் பார்வை எங்கு வரைக்கும் போகுமோ அங்கு வரைக்கும் உன் மன்னரை விசாலம். நம்ம வந்து ஒரு ஆறடி நிலத்தை தோண்டி அவரை உட்கார வைக்கிற அளவுக்கு தான் போட்டு வச்சுட்டு வந்திருக்கோம் குழிய. அவர் எஞ்சிக்க முடியாது, நடக்க முடியாது, அவர் நிமிந்து இங்கே அங்கெல்லாம் காலை நீட்ட முடியாது, அப்படியெல்லாம் நம்ம குழி தோண்ட முடியாது. நம்ம தோண்டின குழி எவ்வளவு, அவரை தூக்கி உட்கார வைக்கலாம், அவ்வளவுதான். அவர் எழுந்திருக்க முடியுமானா முடியாது, வயிற்று வரைக்கும் தான் எஞ்சிக்க முடியும். அதல்ல கபருங்கிறது, நம்ம அவரை கொண்டு வைக்கிறதுக்குள்ள கபரு. இப்ப முங்கர் நக்கீர் சொல்வார், நீ பார் மத்தல் பசர், உன் பார்வை எவ்வளவு தூரமாகுமோ அவ்வளவு தூரம் இந்த கபர் விரிந்து விடும், விசாலமாகும். அப்படியே அண்டர் கிரவுண்ட்ல கபரை விரிச்சு விட்டுருவாங்க. அவர் நம்ம போட்ட இடத்துல இருக்க மாட்டார், நம்ம போட்ட இடத்துல இருக்க மாட்டார், அவர் உள்ளுக்குள்ளே ஒரு விசாலமான உலகத்தில் இருப்பார். ஞாபகம் வையுங்கள். இந்த ஆறடி நிலத்துல போய் நம்ம எப்படி உட்கார்றது? வயிற்று வரைக்கும் தானே தோண்டி இருக்கிறாங்க, நம்ம எழுந்திருக்க முடியுமா, நிற்க முடியுமா? இது அல்ல, இது மக்கள் பார்வையில் நம்மை அடக்குவதற்கான ஒரு இடம். இதற்குள்ளே அல்லாஹ் நம்மை நாம் சரியான மனிதர்களாக முங்கர் நக்கீரன் கேள்விக்கு பதில் சொல்கிற நாவு கிடைத்து விட்டு வெற்றி பெற்று விடுவோமா? மன்னஜா உஸ்மான் இப்னு அஃபான் சொல்வாங்க, கபரில் வெற்றி பெற்றீர்களா, இதற்கு பின்னால் அத்தனையிலும் வெற்றிதான்.
இனி எல்லாத்திலையும் வெற்றி, எங்க போனாலும் வெற்றி. நன்மை தீமை கையில கிடைச்சுக்கணும், வலது கையில கிடைச்சுக்கணும், கேள்வி கணக்கு லேசு, சிராத்து லேசு, எல்லாம் லேசு. இங்க சரியான பதில். அப்ப அந்த கபரை அவர் விசாலமாக்குவாராம் மன்னரை மன்னரையே எப்படி புது மாப்பிள்ளை மாதிரி. அவர் போயிட்டா கீழே பார்ப்பார், ஒரு தனி உலகம். இப்ப இவர் அந்த இதுல இருக்கோம், நம்ம அங்க போய் சலாம் சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். அவர் கீழே போயிடுவார், அதுக்கு கீழே பெரிய உலகம் விசாலமா இருக்கும். அவர் நிமிர்ந்து படுப்பார், அப்படி படுப்பார், எப்படியும் படுக்கலாம். அவருக்கு ஒரு தனி சுகம். அங்கதான் நான் சொன்னேனே, சொர்க்கத்திலிருந்து வழி, மனம், காற்று எல்லாமே வரும். அப்ப மன்னரை விசாலம் என்றால் இந்த கபரை விசாலமாக்கினா அடுத்த ஒரு ஆள் அடங்கி இருக்காது. நம்ம கேட்கிற நினைக்கிறோம், எங்கிட்ட எங்கிட்ட கேட்டார், கபரு விசாலங்கிறதுல பக்கத்தில் அடங்கி இருக்கிறத அவர் என்ன பண்றது? நம்ம ஊர்ல இப்படிதானே, இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இங்கன ஒரு ஆள், இப்படி அடக்கி எல்லா ஊர்லயும் அப்படிதானே. நம்ம விசாலமாக்கினா அவர் என்ன பண்றது? இல்ல, அந்த இடம் இல்ல, நான் வைக்கிறோம், அவ்வளவுதான். அவர் போயிடுவார். கீழே ஒரு உலகம், இதுவரைக்கும் பார்க்காத உலகம், இதுவரைக்கும் காணாத சுகம், இதுவரையிலும் நினைத்து பார்க்காத இன்பம் அங்கே இருக்கிறது. நீங்க இந்த மும்புடுகான இடத்துல உட்கார போறது இல்லை. நாம் வாழ்ந்த வீட்டை விட பல்லாயிரம் மடங்கு விசாலமான, சுகமான, மங்களமான, மகிழ்ச்சியான இடமாக நமது கபர் இருக்கும். எப்போது இங்கே அழகான வாழ்க்கை வாழ்ந்து விடுவீர்களே. ஆனால் முன்கர் நக்கீரின் கேள்விக்கு பதில் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதில் பெற்றுக்கொண்டோம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் இந்த ஐந்து விஷயங்களை இன்னொரு முறை நான் திருப்பி சொல்றதுக்கு டைம் இல்லை, ஆனால் நான் தொடர்ந்து சொன்னதால் ஞாபகம் உங்கள் இதயத்தில் இருக்கும். நாம் இந்த அமல்களில் உறுதியானால் நம்முடைய போகும் இடம் அழகாகும். எங்க போறோமோ அங்க தயாரோடு போகி விடுவோம். அல்லாஹ் அதற்கான தௌஃபீக்கை வழங்குவானாக. நம்முடைய பெற்றோர்களுக்கும் மனைவி மக்களுக்கும் வழங்குவானாக.